அருள்விளக்க மாலை பாமலர் 51. தேன்நிலைத்த தீம்பாகே சர்க்கரையே கனியே தெய்வநடத்தரசே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
நீ நினைத்த நன்மையெல்லாம் யாம் அறிந்தோம் நினையே நேர்காண வந்தனம் எந்தன் முடிமேல் மலர்கால் தான் நிலைக்க வைத்தருளி படுத்திட நான் செருகேன் தாள்கள் எடுத்து அப்புறத்தே வைத்திடத்தான் நகைத்தே ஏன் நினைத்தாய் இவ்வளவு சுதந்திரம் என் மகனே எனக்கிலையோ என்றருளி எனையாண்ட குருவே தேனிலைத்த தீம்பாகே சர்க்கரையே கனியே தெய்வ நடந்தரசே என் சிறுமொழியேற்றருளே.